Good morning leaders, good morning new member. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நண்பர்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இந்த வீடியோவானது ஒரு பயிற்சிக்காகவும் புரிதலுக்காகவும் இதை எப்படி பயன்படுத்தணும்னு கற்றுக்கிறதுக்காகவும் தான் நம்ம இந்த வீடியோவை நம்ம ரெக்கார்ட் பண்ணி கொடுக்குறோம். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா வேலெட்டில் பர்ச்சேஸ் இன்கம் வந்திருக்கு. பர்ச்சேஸ் இன்கம் ஐடி மீன்ஸ் நம்ம நண்பர்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அதன் மூலிமா ஒவ்வொரு பில்லுக்கும் ஒரு பர்சன்ட் வீதம் பத்து ரூபா நம்ம வேலெட்டில் ஆட் ஆகும். அப்படி வேலாகி வேலெட்டில் ஆட் ஆகிய அந்த அமௌண்ட் தான் இப்போ நமக்கு வந்து வேலெட்டில் இருக்குது, மை வேலெட்டில். இந்த அமௌண்ட்டை வச்சு இன்றைக்கி நம்ம வந்து மொபைல் அக்சசரிஸ் அதை எப்படி பை பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இங்கே போகிறோம், அல்ட்ரா பேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இயர்பட்ஸ் இருக்குது, அதை நம்ம பை பண்ண போகிறோம். அதோடைய ரேட் பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா. எனக்கு இயர்னிங் வேலெட்டில் வந்துருக்குது முந்நூற்றம்பது ரூபா. இப்போ அந்த ப்ராடக்டை வந்து நம்ம வந்து ஆட் கார்ட் கொடுத்துட்டோம். ஆடு கார்ட்டு கொடுத்த பிறகு போயிட்டு ப்ராசஸ் செக் அவுட் கொடுக்கணும். அப்போ அந்த இடத்துல நாம் பார்க்குறோம் ஒரு குவான்டிட்டி தான் நமக்கு வந்து ஆட் ஆகிருக்கு. இப்போ ப்ராசஸ் செக் அவுட் கொடுக்கும்போது நமக்கு வந்து ஹோம் டெலிவரியாக டேக் அவேவான்னு கேட்கும். டேக் அவேனா நாம் வந்து கையில் வாங்கிக்கலாம். ஹோம் டெலிவரி அப்படின்னு சொல்லும்பொழுது நம்முடைய அட்ரஸ் டீட்டெயில் நாம் இங்கே கொடுக்கணும். இப்போ ஆல்ரெடி நமக்கு வந்து லைவ் லொக்கேஷன் அட்ரஸ் கொடுத்துருக்கோம். இங்கே ஸ்ட்ரீட் நம்பர் கேட்டிருக்காங்க, அதனால் ஸ்ட்ரீட் நம்பர் கொடுக்குறோம். இப்போ நமக்கு வந்து ப்ரொமோ கோடை கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ப்ரொமோ கோடை நம்ம என்டர் பண்ணும்போது நமக்கு அது உண்டான டிஸ்கவுண்ட் வேலிடிட்டி காட்டும். இப்போ ப்ரொமோ கோடு இல்லை, அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், அமௌண்ட் வந்து பே பண்ணுறோம். இங்கே பேமெண்ட் ஆப்ஷனில் வந்து ரேசர் பே இருக்குது, பே வேவா வேலெட்னு இருக்குது. இப்போ எனக்கு வே வேலெட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா இன்கம் வந்து ஜென்ரேட் ஆகிருக்கு, பர்ச்சேஸ் இன்கம். இப்போ நான் இந்த இடத்துல என்னுடைய ஒரு ரூபா பேமெண்ட் ஒன்றும் நான் கொடுக்க போகிறதில்ல. எனக்கு ஆல்ரெடி வந்த இன்கம்லேருந்து ஒரு த்ரீ த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இந்த பொருளை நான் பை பண்ணுறேன். இந்த இடத்துல ஒரு ரூபாயை நான் பேமெண்ட் பண்ணலை. அப்போது நமக்கு வந்த வருமானத்தை வச்சு இங்கே நம்ம பொருள் பை பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் வீக்குள்ளே நமக்கு ரீச் ஆகிடும்.
இது மட்டும்தானா அப்படின்னு பார்க்கும்போது இது போன்ற இன்னும் சில பொருட்கள் தற்போது அவைலபிள் இருக்குது. கிராசரி ஐட்டம் தவிர மற்ற பொருட்கள் வந்து அவைலபிள் இருக்கக்கூடிய பொருட்களை நாம் இப்போது டைரெக்டாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போது எனக்கு பார்த்திங்கன்னா ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகிருக்கு. இந்த ஆர்டரை போய்ட்டு எங்கே செக் பண்ணுறதுனா நமக்கு இங்கே பேக் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அங்கே போய் டச் பண்ணுறோம். நெட்வொர்க் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறதுனால நமக்கு ஸ்லோ பிக்கப்பாக இருக்குது. இது சில நாட்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் நெட்வொர்க் கிளியர் ஆகிடுச்சுன்னா நமக்கு ஸ்பீடப் கிடைக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அஞ்சு டிக்கெட் பை பண்ணியிருக்கேன், பொருள் ஒன்று பை பண்ணியிருக்கேன். எல்லாமே நமக்கு கன்ஃபார்ம் ஆர்டர் வந்துடுச்சு. இந்த இடத்துல பெண்டிங்னு வந்ததுன்னா அது வந்து நமக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகலைன்னு அர்த்தம். அப்போ பெண்டிங்கன்றதை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நியூவாக நாம் வந்து கொடுப்போம். இந்த ஆர்டர் நமக்கு ரிசீவ் ஆனதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி வரும். ஹிஸ்ட்ரியில் போய்ட்டு நாம் என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோமோ அதை போய்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த இடத்துல ரேட்டிங் ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ரேட்டிங் கொடுக்கறது ஒவ்வொருத்தரும் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரேட்டிங் கொடுத்துக்கலாம். ரிவ்யூ கேட்டிருக்க பாருங்கள். ரிவ்யூ கேட்கும்போது இதுதான் ரேட்டிங். நான் வந்து இங்கே டிக்கெட் பை பண்ணியிருக்கேன், அதனால் வந்து எனக்கு இன்கம் ஸ்டோர் ஆகிருக்கு. அப்போ குட் இயர்னிங், இப்போ நான் என்ன கொடுத்துருக்கேன் பார்த்தீங்கன்னா good earning this opportunity thanks for G thousand டீம்னு கொடுத்துருக்கேன். இந்த டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸில் நான் டிக்கெட் பை பண்ணுறேன், ஈவெண்ட் டிக்கெட்டு. எதுக்காகனா நமக்கு ஒரு பர்ச்சேஸ் இன்கம் தேவை அப்படின்றதுனால இப்போ ஸ்டார்ட் அப்பில் வந்து ஈவெண்ட் டிக்கெட் கொடுத்துருக்காங்க. இந்த ஈவெண்ட் டிக்கெட்டில் நாம் வந்து நம்ம G thousand plan presentation, discussion, doubt, நம்ம வந்து ஷாப்பை வந்து ஆட் பண்ணுறது, இன்கம் சோர்ஸ்லாம் எப்படி நமக்கு பில்டப் ஆகி கிடைக்கிது, இதை நாம் எந்தளவுக்கு பயிற்சி எடுத்துக்கணும், அதை பற்றின தகவல்கள் நம்ம ஜூம் மீட்டிங்கில் கற்றுக்கிறதுக்காக இந்த ஈவெண்ட் டிக்கெட். இந்த ஈவெண்ட் டிக்கெட்டுடைய வேலிடிட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். ஒரு நாளைக்கு ஒரு டிக்கெட் தான் பை பண்ண முடியுமானா இல்லை, அன்லிமிட்டெட். எத்தனை டிக்கெட் வேணாலும் பை பண்ணிக்கலாம். அது உங்களுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட். எத்தனை டிக்கெட் பை பண்ணாலும் ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் மைனிங் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ரூபா, அதாவது ஒரு ஒரு பில்லுக்கும் ஒரு ஒரு ரூபா வீதத்தில் த்ரீ மேட்ரிக்ஸில் ஃபாலோமெண்ட்டில் Auto filling, global auto filling மெத்தடில் தான் இங்கே வந்து ஜென்ரேட் ஆகுது இன்கம். அப்போ நமக்கு வந்து ஒரு கூப்பன் இருபத்தி நாலு ரூபா கொடுத்து வாங்குகிறோம். அது ஒரு ஆறு மாதத்துலேயோ இல்லை ஒரு வருஷத்துலேயோ நமக்கு இந்த இருபத்தி நான்கு ரூபாய்ன்றது ஒரு ஆயிரம் ரூபாயோ ஒரு பத்தாயிரம் ரூபாயோ நமக்கு ரெவென்யூ கிடச்சதுன்னா அது மிகப்பெரிய ஒரு வருமான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க விரும்ப விரும்பக்கூடிய நண்பர்கள் விரைவாக வந்து இந்த ஆஃபர், அதாவது இந்த ஈவெண்ட் டிக்கெட் பை பண்ணக்கூடிய இந்த வாய்ப்பு உள்ள வரைக்கும் நீங்கள் பை பண்ணிக்கங்க. ஏன்னா வாய்ப்புகள் வந்து எப்போதும் நம்ம கிடைக்கும் போது பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்த நாம் மிஸ் பண்ணிட்டோம்னா அதன் பிறகு நமக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்காது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ வீடியோ போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து அப்டேட்டில் உங்களுக்கு ஷோ ஆகும். நீங்களும் அதை பயன்படுத்திக்கலாம். Thank you leaders.